ஸோ அப்போது ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அப்புறம் க சொ- சொன்னார், இது நம்ம தான் ப்ரெசென்ட் பண்ணோன்னு நினைக்கிறேனே, மோஸ்ட்லி நான் வந்து ஈவினிங்குள்ளே நான் சொல்கிறேனே அப்படின்னாரு. அதே மாதிரி அது நடந்துச்சு சார். சிவகார்த்திகேயன் சாருக்கு இந்த இடத்துல ரொம்ப பெரிய நன்றி. அஹ் கலையரசு சார், எஸ்கே ப்ரொடக்ஷன், உங்கள் டீமுக்கே ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். அப்புறம் ஏஜிஎஸ் சினிமாஸ் அவங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறோம். ஆம், அப்புறம் அஹ், சவுத் ஸ்டுடியோ சக்தி ஐயா, அஹ், ரொம்ப மகிழ்ச்சி அவங்களோட ட்ராவல் பண்ணுறது. இன்னும் பல வருஷம் நம்ம நிறையா ப்ராஜெக்ட் சேர்ந்து ஒர்க் பண்ணுவோம். அஹ், விஜய் அவர் வந்து பேர் சொல்லி தான் கூப்பிடணும் முதல் நாளே சொல்லிட்டாரு. அதனால் தயாரிப்பாளர் முதலாளியாக இருந்தாலும் பேர் சொல்லி கூப்பிடுறேன். விஜய், உங்களுக்கு வந்து இந்த படம் அஹ், ஒரு பெரிய அடையாளத்தையும் ஒரு பெரிய வருமானத்தையும் கொடுக்கணும்னு நம்பி நம்பிக்கை இருக்குது. அஹ், அது மாதிரி நடக்கும்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். அஹ், அப்புறம் வந்து அஹ், அதாவது அதுக்கு முன்னாடி வரைக்கும் இவர் ராஜவேல் சொன்ன மாதிரி நான் அப்படி தான் கொஞ்சம் தள்ளி நின்னே தான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு இரவு எங்களுக்கு ஒரு சரியான வாய்ப்பு கிடச்சிது, சிபியோட கல்யாணத்தில் சுரேஷ் சந்திரா சார் மீட் பண்ணுறது. ஏன்னா நாங்கள்லாம் வந்து ஒரு ஒரு இடத்துல கூடி டீ சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போ வந்து சுரேஷ் சந்திரா சாரையும் அந்த டீமுக்குள்ளே இழுத்துட்டோம். அது ஒரு இரவு கச்சேரியா மாதிரி பயங்கரமாக போச்சு. ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போது சார் அடுத்து யாருக்காவது எப்போ கல்யாணம் தெரியல, மறுபடியும் மீட் பண்ணணுன்ற மாதிரி ஒரு ஒரு பயங்கரமான ஒரு இரவு. ரொம்ப அஹ், நன்றி சார் உங்களுக்கும். அஹ், திரு உங்களுக்கும் ரொம்ப நன்றி. இதில் சப்போர்ட் பண்ணி இருக்கிற எல்லா டெக்னீஷியன் பேர் தனித்தனியாக சொல்லினாலும் டெக்னீஷியன் எல்லாருக்கும், கூட நடித்த நடிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தர்ஷன் ரொம்ப நன்றி. ஆஷா பைஜு ரொம்ப நன்றி. பாருங்க, நானும் பதினெட்டு பேர் சொல்லிட்டு திரும்பவும் பதினெட்டு பேரை பற்றி பேச வேண்டிய சூழ்நிலை வருது. எல்லாரும் ஒன்றரை டஜன் பேருக்கும் ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் பொறுமையாக உட்காந்துருந்து இதை ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கும், இதை கேட்டு நாளைக்கு எழுத போகிறவங்களுக்கும் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இந்த படத்தில் முக்கியமாக நிறைய சர்ப்ரைஸ் மூட்டை இருக்குது. நீங்கள் வந்து ஒன்றாந்தேதி தேட்டரில் வந்து பாருங்கள். Thank you so much, love you all.
என்ன நீ?
எல்லாருக்குமே ரொம்ப thanks. Director sir, thank you so much. டீமில் ஒர்க் பண்ண அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு ரொம்ப ஹாப்பி இந்த படத்தில் நடிச்சது. ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு ரிலீஸ் ஆகுது. எல்லாருமே ப்ளீஸ் தேட்டர் போய் பாருங்க. Press media, thank you so much.